பாலஸ்தீனத்தை Israel தாக்குவது தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்கிறது. காசா பகுதியில் தாக்குதலை தொடங்கி இப்போது ரஃபா பகுதி வரை Israel அங்குள்ள முஸ்லிம்களை ஏவுகணைகளை வீசி தாக்கி வருகிறது. பாலஸ்தீன முஸ்லிம்களுக்கு உலக முஸ்லிம் நாடுகள் சாப்பாடு உதவிகளை செய்து வருகிறது. அவர்கள் எதிர்பார்ப்பது தங்களுக்கு செய்யப்படும் சாப்பாடு உணவு ஏற்பாடுகள் கிடையாது. தங்களுடைய நாடும் தங்களுடைய வீடும் தங்களுடைய குடும்பங்களும் தங்களுடைய சொத்துக்களும் தான் இப்போது அவர்களுக்கு தேவைப்படுகிறது. என்னதான் உலக நாடுகளில் உள்ள முஸ்லிம்களால் பாலஸ்தீனத்திற்கு உதவி செய்ய முடியவில்லை என்றாலும் உள்ளத்தில் ஏதாவது ஒரு ஓரத்தில் பாலஸ்தீனத்தை பற்றிய கவலை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. dubai இல் உள்ள ஒரு பெட்ரோல் பங்கில் யூதர்கள் இருவர் தங்களுடைய காருக்கு பெட்ரோல் போடுவதற்காக வந்துள்ளார். அங்குள்ள நம்முடைய அண்டை நாடான Bangladesh இல் உள்ள முஸ்லீம் ஒருவர் யூதர்களுக்கு இங்கே நான் பெட்ரோல் போடுவது கிடையாது என்று அவர்களை அங்கிருந்து துரத்தி விட்டிருக்கின்றார். இந்த வீடியோ இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதற்கெல்லாம் காரணம் Israel தான். நிச்சயமாக ஒரு நாள் தன் வினை தன்னை சுடும் என்பது போல Israel உக்கு மீண்டும் பலமான அடி காத்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக.